Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டான பீஃப் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸியாக குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 100 ml வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் 3 பட்டை, 3 ஏலக்காய், 3 லவங்கம், ஒரு பிரியாணி இலையை போட்டுக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வரும் இல்லைங்களா, அது வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கறியை சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா 1/2 கிலோ பீஃப் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி டைரெக்டாக சேர்த்துக்க போகிறோம். அதாவது பாயிலிங் இல்லை ஏற்கனவே குக்கிங் எதுவுமே பண்ணலை. அதே மாதிரி பீஃப் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சைஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பெரிய குவான்டிட்டியில் பண்ணும்போது பெரிய பெரிய சைஸ் இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம வந்து 1/2 கிலோ கறி 1/2 கிலோ அரிசி போட்டு தான் செய்ய போகிறோம். அதாவது இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பீசஸாக வந்து கட் பண்ணி வாங்கிக்கோங்க. குக்கிங்க்கும் சீக்கிரம் குக் ஆயிரும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கறியை சேர்த்ததுக்கப்புறம் அதை நல்லா ஒரு கலரு கலரி விட்டுருங்க. இப்போ இதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வணங்கிருச்சு. இதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அதாவது கையில் எடுத்து போட்டோம் அப்படின்னா அப்படியே போடுற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாகவும் வேணாம். ஸோ கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து 4 மீடியம் சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி அதை இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் தக்காளியோட 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதாவது ஒரு ஃபுல் ஸ்பூன் ஃபுல்லாக போடணும். ஸோ 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்திங்க அப்படின்னா தயிர் எடுத்திருக்கோம். தயிர் வந்து ஒரு 100 ml, அதாவது எண்ணெயும் 100 ml, தயிரும் 100 ml. So தயிரையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கலரு கலரி விட்டுருங்க. கலரி விட்டு பார்த்திங்க அப்படின்னாவே இது ஆல்ரெடி வந்து அந்த கறியிலேருந்து தண்ணி வந்திருக்கும். அதோட தயிரோட இது தக்காளி வணங்கினது எல்லாமே சேர்த்து ஒரு கிரேவி மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம அப்படியே வந்து குக் பண்ணிடலாம். இல்லை தண்ணிலாம் இல்லாமல் வறண்ட மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து கறி வேக லேட் ஆயிரும். அப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்குது. எல்லாமே வந்து இந்த அளவுக்கு கிரேவி இருக்குது. ஸோ இப்போ இதை மூடி போட்டு விசில் போட்டு ஹை ஃப்ளேமில் 2 விசில் விட்டுக்கோங்க. அது அப்படியே லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு 10 நிமிஷம் அப்படியே குக் பண்ணுங்கள்.
10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் நல்லா அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த கேப்பில் வந்து நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ கறிக்கு அரை கிலோ அரிசி. கிலோ கணக்கில் பார்த்திங்கன்னா அரை கிலோ, கப்பு கணக்கில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2.25 கப்பு வரைக்கும் வரும். பாஸ்மதி அரிசியை 2.25 கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு முதல்ல 2-3 டைம் கழுவிட்டு அப்புறம் ஊற வச்சுக்கோங்க. அப்படி செய்யும்போது நமக்கு வந்து நல்லா ஸ்மெல் இருக்கும். அதான் அரிசியோட ஸ்மெல் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இந்த அரிசி ஊறட்டும், இது ஓரமாக இருக்கட்டும். அந்த குக்கர் விசில் வந்து அடங்கி வர்றதுக்கும் இந்த அரிசி ஊற டைமும் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசிலும் நல்லா அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணும்போது இதோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ எடுத்து கறியை ஒன்று எடுத்து நசுக்கி பாருங்கள், கறி வந்து குக் ஆயிருக்கா இல்லையா அப்படின்ட்டு. இது வந்து குக்கர் வந்து வேறுபடும். ஸோ என்னோடய குக்கருக்கு இந்த லெவல் கரெக்டாக இருக்கும். 2 விசில் லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் வச்சோன்னாவே கறி வந்து சூப்பராக வெந்துடும். ஸோ கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகலை அப்படின்னா உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. ஸோ இந்த கறி வந்து வெந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறேன். ஸோ பாத்திரத்தில் மாற்றிட்டு அதை வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கப்பளவு எடுத்திருந்தனால எனக்கு 2.25 கப்பு வந்தது. ஸோ ஒரு கப்புக்கு 1.5 கிளாஸ் தண்ணி அப்படிங்கிற மாதிரி நான் 2.25 கப்புக்கு வந்து 3.5 கிளாஸ் தண்ணி வந்து எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்து திரும்ப ஒரு கொதி விட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்சிருந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா போட்டு அதையும் ஒரு கலரி கலரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. மூடி போடும்போது கொதி வந்திருக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் குக் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அரிசி லெவலும் தண்ணி லெவலும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ திரும்ப ஒரு டைம் கிளறி விட்டுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்கள். சேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் குக் பண்ணால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் திரும்ப குக் பண்ணிட்டோம். திரும்ப ஒரு கலர் கலரணும் அப்படின்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். மற்றது எல்லாமே சோறு நல்லா குக் ஆகி அரை வேக்காடுக்கு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு மூடி போட்டுருங்க.
நெக்ஸ்ட்டு தம்மில் தான் போட போகிறோம். அதுக்கு ஒரு ரொட்டி சட்டி எடுத்து ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பிரியாணி சட்டியை இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சுட்டு ஆல்ரெடி ரொட்டி சட்டி ஹீட் பண்ணிட்டு தான் இந்த பிரியாணி சட்டி வைக்க போகிறோம். மேலே பிரியாணி பாத்திரத்தை வச்ச உடனே ஒரு 2 நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உடனே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. லோ ஃப்ளேமில் மாற்றி ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே தம்மில் விட்டுருங்க. கொஞ்சம் வெயிட்டான பொருளாக இருந்தால் இது மாதிரி மூடிக்கு மேலே வச்சுக்கோங்க. ஸோ ஒரு 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் அண்ட் டேஸ்டான பீஃப் பிரியாணி ரெடி. அழுங்காமல் கிளறி விட்டு பரிமாறுங்க. அட்டகாசமாக இருக்கும். ரைத்தாவோட சர்வ் பண்ணாவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோங்க உங்களுக்கு காட்டும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.